அதாவது அது வந்து சாதாரண விஷயம்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. எல்லாரும் இப்படி தான் பண்ணுவாங்க போல. ஏன்னா அதான் சொல்கிறேன், என்ன மட்டும் இல்லைங்க எல்லாரையும் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ RSSல இது ஒரு சாதாரண ஒரு பல எக்ஸசைஸ் கொடுக்குற மாதிரி இது ஒரு எக்ஸசைஸ் போல் அப்படின்னு தான் அந்த பையன் நினச்சிருந்துருப்பான். அதான் சொல்கிறேன், நேரம் காலம் இல்லாமல் எனக்கு என் கூட செக்ஸ் வச்சுக்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் ஒரு ப ஒரு பதினஞ்சு பக்க கடிதம் அவ்வளோத்தையும் நான் விரிவாக எனக்கு சொல்ல மனசு வரலைங்க, ஒரு மாதிரி இதாக இருக்குது. சரியா? நேரம் கிடைக்கும்போது நீங்களே தேடி பாருங்கள். Ex R S S Ananthu suicide Kerala அப்படின்னு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்துடும். அந்த லெட்டர்ஸ் இந்தியன் எக்ஸ்பிரஸில் ரொம்ப விரிவாக அந்த லெட்டரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்தியன் வெப்சைட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெப்சைட்டில் இருக்குது, அதையும் பாருங்கள். பெற்றோர்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, நீங்கள் உங்கள் பிள்ளைய இந்துவாக வளர்த்துக்குங்க, பக்திமானாக கூட வளர்த்துக்குங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி RSSலலாம் கொண்டு போய் சேர்த்து அவர்களின் வாழ்க்கையை நாசம் பண்ணாதீங்க. அவ்வளோதான் நான் கேட்டுக்க முடியும். இது குறித்து உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.